PRATHANAM TIPS.
Friends, welcome to Prathanam tips. இப்போது நான் வந்து காய்கறிகள்லாம் கெட்டு போகாமல் கொஞ்ச நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்றதான் காமிக்க போகிறேன். அதுக்கு இப்போ பாருங்கள், நான் என்னென்ன காய் எடுத்திருக்கேன், அது எவ்வளோ நாளாச்சு, எப்படி கெட்டு போகாமல் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது கொத்தமல்லி, இது புதினா. புதினாலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதாவது நான் இந்த குடமிளகா வாங்கி எல்லாமே இதெல்லாம் ஒன்றா வாங்கினது தான். எல்லாம் வாங்கி 10 நாள் ஆயிடுச்சு இந்த காய்கறியெல்லாம் வாங்கி. இந்த குடமிளகா பாருங்கள், கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பாக்கியாக நான் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். வேறு ஒன்றுமே பண்ணல, கவரில் போடலை, பாக்ஸில் வைக்கல, ஒன்றுமே இல்லை. டைரெக்டாக ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருந்தேன். 10 நாளாகிட்டு அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காவோட இந்த மேல் பாகத்தையும் இந்த கீழ் பாகத்தையும் லேசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். வெள்ளரிக்காவும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குது. இது பாருங்கள், வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தோடனே இந்த மேல் பாகத்தையும் சீவிட்டேன், கீழ் பாகத்தையும் சீவிட்டு இதுவும் அப்படியே டைரெக்டாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். ஒரு கவரில் போடலை, பாக்ஸில் வைக்கல, ஒன்றுமே வைக்கல. இதுவும் வச்சு 10 நாள் ஆகுது, இதுவும் வச்சு 10 நாள் ஆகுது. கொத்தமல்லி பாருங்கள், கொத்தமல்லி வாங்கிட்டு வந்த உடனே வச்சது தான். இந்த வேரோடு அப்படியே வச்சுருக்கிறேன். இது ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ரிட்டன் கிஃப்டாக கிடச்ச ஒரு பாக்ஸ் இது. இந்த பாக்ஸ் வந்து கல்யாண வீட்டில் ரிட்டன் கிஃப்டாக கிடச்சது. பாருங்கள், சாக்லேட்லாம் போட்டு வைக்கிற பாக்ஸ் இப்படி இருக்கும். இந்த கிளாஸ் மூடி வச்சு, சீ த்ரூ கிளாஸு அந்த மாதிரி மூடி வச்சு இந்த பாக்ஸ் வந்து இப்படி இருக்கிற பாக்ஸு. இதில் நம்ம வேறு ஒன்றும் போட்டு வைக்க முடியாது, ரொம்ப தின்னாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஹைட் இல்லை. அதனால் இதை வந்து நான் கொத்தமல்லி போடுறதுக்குன்னே யூஸ் பண்ணுறேன். இந்த பாக்ஸில் இந்த கொத்தமல்லி வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி அப்படியே கட்டை கூட பிரிக்கலை பாருங்கள், வேரோடு அப்படியே வச்சுருந்தேன். வச்சு இதுவும் 10 நாள் ஆகுது. அப்படியே வச்சு இதை வச்சு அப்படியே மூடி, இந்த மூடியை வச்சு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுருந்தேன். வேறு ஒன்றும் போடல, உள்ள பேப்பர் போடலை, வேறு ஒன்றுமே செய்யலை. இது அப்படியே வச்சுருக்கனால இதுவும் 10 நாள் அப்படியே இருக்குது. அடுத்தது புதினா. புதினா பாருங்கள், எப்படி பச்சை பசேல்னு எப்படி இருக்குது பாருங்கள். புதினா ஒரு ஈஸி மெத்தடில் புதினாவை ஸ்டோர் பண்ணிட்டேன். அதாவது இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வருவோமே அந்த மாதிரி பாக்ஸு. இந்த பாக்ஸோட மூடியில் இப்போ பாருங்கள், மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டேன். ஹோல்ஸ் போட்டுட்டு புதினாவை இந்த டப்பாக்குள்ளே வைக்கும்போது இந்த டப்பா உடஞ்சிடுச்சு. இதை பாருங்கள், இப்படி உடஞ்சிடுச்சு. சரி, உடஞ்சி தானே இருக்குது, உடஞ்ச டப்பா தூக்கி போட வேண்டாம், இதுலேயே வச்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இந்த உடஞ்ச டப்பாவில் இப்படியே வச்சது தான். நான் சும்மா வச்சு வச்சு பார்க்கலாமேன்னு வச்சு பார்த்தா அது வச்சது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. பாருங்கள், 10 நாளாகியும் இந்த புதினா வந்து கொஞ்சம் கூட வாடலை, கருப்படிக்கலை, கெட்டு போகல, ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி வச்சு இந்த மூடியை வச்சு சும்மா மூடி சும்மா இதை மூடிட்டு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சேன். அதாவது மூடி வந்து கழண்டு விழாமல் இருக்கிறதுக்காக சும்மா இப்படி வச்சு தான் பார்க்கலாமேன்னு. ஆனால் இதுவே இப்போ வந்து நமக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. பாருங்கள், இங்கே உடஞ்சிருக்கனால இங்கே கேப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேப் வழியாக ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால இந்த புதினா வந்து 10 நாளாகியும் கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் சும்மா ஒரு டப்பா வீணாக்க வேண்டான்னு வச்சது இவ்வளோ நல்ல யூஸ் ஆகுதுன்னு தெரியாது. அந்த ஏர் சர்க்குலேஷனுக்கு இந்த உடஞ்சி போன பாகம் அவ்வளோ நல்ல யூஸ் ஆகுது. அதனால் புதினா அப்படியே இருக்குது. ஒரு நாள் நான் வாங்கிட்டு வந்து இப்படி பார்த்ததே இல்லை. 10 நாள் அது மாதிரியே இருக்குது. அதை வாங்கிட்டு வந்த அன்றைக்கி இந்த மாதிரியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதனால் ஏர் சர்க்குலேஷன் இருந்தால் தான் கெட்டு போகாதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அன்றாட தேவைக்கு, அதாவது கிச்சனில் தேவைப்படுற பொருள்களை வந்து அத்தியாவசியமாக நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணுறது, வேஸ்ட் ஆக்காமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற வீடியோ தான் இப்போ போடுறேன். இது ஃபுல்லாக டிப்ஸாக, சூப்பர் டிப்ஸு. இதை நிச்சயமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் பச்சை பசேல்னு அன்றைக்கி வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்குது. அதாவது தோட்டத்துலேருந்து பறித்த மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக பசேல்னு இருக்குது. இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you friends. நம்ம வந்து பொதுவாக வெஜிடபிள்ஸ்லாம் இப்போ எல்லாருமே மொத்த மொத்தமாக வாங்கி தான் வைக்கிறோம். அன்னன்னைக்கு வாங்குகிற பழக்கம் இல்லை. அப்படி மொத்த மொத்தமாக வாங்கி நம்ம காசு கொடுத்து வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பாதி கெட்டு போயிடுது. வெளியில் வச்சாலும் கெட்டு போகுது, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கெட்டு போகுது. நமக்கு வாங்காமே இருக்க முடியல. அதனால் இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப நாளுக்கு வரைக்கும் இருக்கும். இது எனக்கு பார்க்கவே அதிசயமாக இருக்குது. புதினாவை பார்க்கறதுக்கு 10 நாளாகி அப்படியே இருக்குன்னு பார்க்கும்போது இந்த மெத்தட் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு இப்போ தான் தெரியுது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்ச டப்பாவில் வைக்கிறது அவ்வளோ நல்லா யூஸ் ஆகுது. இனிமேல் உடஞ்ச டப்பா இருந்தால் தூக்கி போடாதீங்க. கொத்தமல்லியும் பாருங்கள் எப்படி பசேல்னு இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. எல்லாம் எப்படி கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.